ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று போட்ட வீடியோ சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடடா, நாங்கள் வந்து நேர்லேயே போயிருந்தா கூட இந்த மாதிரிலாம் பார்த்துருக்க முடியாது. இந்த சிவக்கண்ணனும் விஜயும் எவ்வளோ அழகாக எங்களுக்காக காமிச்சாங்க அப்படின்னு நீங்கள் வந்து மைண்டுக்குள்ளே வந்துட்டு பேசுகிறது நினைக்கிறது எங்களுக்கு காதில் விழுது. அப்படி நினைக்கலனாலும் இப்போ நான் சொன்னதை வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சி எங்களுக்காக மறக்காமல் கமெண்ட்ஸ் ஆமான்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இறுதி நாள் இறுதி நாள் அதாவது எங்களுடைய டூரில் இறுதி நாள் வந்துட்டு ஆறுபடையில் வந்துட்டு முதல் வீடான திருப்பரங்குன்றம், கரெக்டாக அங்கே வந்திருக்கோம்.
ஆமாம்,
இங்கே இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஸ்பெஷலான ஒரு கோயில். அதுவும் பார்த்தீங்கன்னா மலையில் குடஞ்சி அங்கே வந்து மூணு சாமி இருப்பாங்க. முருகர் கல்யாண தோட்டத்தில் இருப்பார், அதுக்கப்புறம் அம்மன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் விநாயகர் இருப்பார்.
சிவன் சிவன் பிள்ளையார்.
எம் இவங்க மூணு பேருக்கும் வந்துட்டு அந்த வாகனம் முன்னாடி இருக்கும் இல்லையா, மூணு வாகனமும் முன்னாடியே இருக்கும்ல, அந்த வாகனமும் ஒன்றா இருக்கும்.
ஆ,
ரொம்ப ஸ்பெஷலானது. நாங்கள் இது பிளானே கிடையாது, எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரி அமைஞ்சுது. நாங்கள் அதை மிஸ் பண்ணுவோமா? அதுவும் சொந்த காரில் போயிட்டு இதெல்லாம் மிஸ் பண்ணுவோமா? இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம டயர்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதேமாதிரி இங்கே ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் மதுரைக்கு வந்துட்டீங்கன்னா மதுரையில் ரூம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காசு அதிகம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு அது மாதிரிலாம் இருக்குது. இதே நீங்கள் பக்கத்தில் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இங்கே வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபாலேருந்தே வந்து ரூம் கிடைக்கும். சப்போஸ் ஏசி வேணும்னா ஆயிரத்தி முந்நூறுபா, ஆயிரத்தி நானூறு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதாவது மண்டபத்தில் நிறைய ஹால் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அது ஆக்சுவலாக ரூம் கிடையாது.
அங்கே அதாவது மண்டபத்தில் வந்துட்டு இப்போ மணமகன் அறை மணமகள் அறைன்னு இருப்பாங்க, அதை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு யாராவது மதுரை பக்கம் போனீங்கன்னா அங்கே வந்து ரூம் அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்துட்டு இங்கே வந்து ரூம் எடுத்துகிட்டு கூட நீங்கள் மதுரைக்கு போய் இது பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துட்டு செருப்பு விடுறதுக்கெலாம் வந்து பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. பட் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா செருப்பு விட்டதுக்கு வந்துட்டு கடைசியாக போகும்போது காணிக்கை வச்சுட்டு போங்க அப்படின்றாங்க. அது எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரீன்னு மேலேயே போட்டிருக்காங்க, அப்புறம் ஏன்னா காணிக்கை வச்சுட்டு போங்க, இது வந்துட்டு தவறான விஷயங்களாக எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போன உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அங்கே வந்துட்டு கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து எப்பயுமே அதெல்லாம் மீற மாட்டோம். அதனால தான் இது பண்ணல. அதே மாதிரி மழை பயங்கரமாக இருந்துச்சு. இன்னும் டைம் இருந்துச்சுன்னா மலை மலை ஏறிடலாம் அப்படி பார்த்தேன்.
ஆமாம், இந்த கோவிலுக்கு ஒரு ஸ்டோரியும் சொன்னாங்க. அந்த நாங்கள் மண்டபத்தில் தங்கியிருந்தோம்ல, அவங்க வந்துட்டு சூப்பராக ஒரு ஸ்டோரி சொன்னார்.
ம்
அதே போல் மீன் வந்துட்டு கலர் மீன் ஏதோ சொன்னாங்கல்ல, தயிர்
அதாவது மேலே வந்து மீன் இருக்குமா, அந்த மீன் யாருமே எடுத்துகிட்டு போய் விடலையா, கலர் கலராக இருக்குமா, நம்ம அதை போய் பார்த்தாவே ரொம்ப விசேஷம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
நம்ம பார்க்கவே முடியாது. அது வந்துட்டு நமக்கு ஒரு குடுப்பனை இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மீனை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தயிர் வந்துட்டு ஏதோ பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. நிறைய ஸ்டோரி சொன்னார் அவர். நல்லா இருந்துச்சு அது கேட்குறதுக்கு.
அதுவும் விஜயை பார்த்தோன்னே குஷியாயிட்டு சொல்லிட்டே இருந்தார் அவர் பாட்டுக்கு.
ஏன்னா என்னை பார்த்தோன்னா ஒரே பக்தி பரவசமாக அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் அப்படி இல்லைன்றது அவருக்கு தெரியல. இருந்தாலும் நான் மனசு
அதை பக்தி பரவசமாக இல்லை இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு
ஆ எங்கள் அப்பா விட பெரியவர்னு நினைக்கிறேன் அவர். இல்லை எங்கள் அப்பா வயசு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கே தான் சாப்பிட்டோம். வரும்போது
இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடை பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்ப சூப்பர் அப்படிலாம் சொல்லவே முடியாது. பட் இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி அங்கங்கே இருக்கிறத நம்ம சாப்பிட்டுக்கணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அங்கே வந்துட்டு பொங்கல் நல்லா இருந்தது. அப்புறம் பூரி நல்லா இருந்துச்சு. இட்லி சட்னி அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுமார் தான். இருந்தாலுமே வந்து நம்ம கோவிலுக்கு வரோம், இந்த மாதிரி ட்ராவலுக்கு வரோம் அப்படின்னா நம்ம அதெல்லாம் எது பெருசாக எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் இட்லி இதுவும் சுமாருன்னு இவங்க சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் கொஞ்சம் கொடுமையாக இருக்குது. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே.
அதை தான் நானும் சொன்னேன், நல்லா இல்லை.
இல்லை என்ன ஆ இவங்க செய்கிற சட்னியே இதோட இது நான் அப்படி அப்படி
ஓ அப்படி, ஆ ஓகே ஓகே. ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க போய் கா இல்லை டயர்ட் ஆயிடுச்சு.
என்ன சொர்ணா கமர் உட்காந்துட்டு இருக்க?
அது சாரி கட்டிட்டு உள்ள வண்டியில் அப்படியே உட்காந்துட்டு யாதை வேற சரிண்டுருச்சு.
இங்கே இருங்க, பக்கத்தில் சின்ன மலை வந்து சரிஞ்சிருக்குது.
முன்னாடி வந்துட்டு இது பெரிய மலை, சின்ன மலை முன்னாடி உட்காந்துட்டு இருக்கு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து நேராக எங்கே கிளம்பி போகிறோம் அப்படின்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான். ஸோ இது எல்லாமே வந்து பிளானே கிடையாது. ரிட்டன் வரும்போது போகிற வழி தானே, அப்படியே போயிடலாம் அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் என்ன ஒன்றுனா நான் வந்துட்டு வேண்டி வேண்டுவோம்ல பதினோரு ரூபா நூற்று என்னது ஒரு ரூபா ஒரு ரூபா பதினோரு ரூபா வச்சு வேண்டிட்டு நம்ம முடிஞ்சு போகல.
நூற்றி ஒரு ரூபா.
அந்த மாதிரி நான் முடிஞ்சு வச்சது எல்லாமே ஒரு பேக்கில் இருந்துச்சு. அதோடு தான் போயிருந்தேன். ஸோ அதனால ரிட்டன் வரும்போது எங்கள் குலதெய்வ கோயில்லையும் அதை வந்துட்டு காணிக்கையாக கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த ரோடெல்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே எங்கேயுமே கடை இருக்காது.
இந்த ரோடை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். தார் ரோடா இது என்ன மண் ரோடா?
இல்லை ரோடு நல்லா இருந்தது.
ஆ
ஆனால் என்ன சொ கடை எதுவுமே இல்லை இங்கே. நாங்கள் வந்து போகும்போது என்ன சொன்னாங்கன்னா மாலை வாங்கிட்டு போனோம். அதே போல் துளசி ரொம்ப மெயின். ஆனால் எங்களுக்கு துளசி கிடைக்கவே இல்லை. ஏன்னா கடை எதுவுமே கிடையாது.
ஆமாம், கடை எதுவுமே கிடையாது. அதே மாதிரி குலதெய்வத்தை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். எல்லாருக்கும் குலதெய்வ கோயில்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்துட்டு இன்னும் தேடிட்டு இருப்பீங்க. ஆனால் குலதெய்வ கோயில் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். நம்ம தொழில் ஒரு விஷயத்தை தொடங்குறோம், இல்லை தொழில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எங்கே போனாலும் நமக்கு தீர்வு கிடைக்கலாம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு முன்னோர்கள்லாம் அப்போருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு தங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுத்து அந்த கோயிலை வந்து கட்டி காப்பாற்றி நிறைய அவங்கவுங்க இதில் வந்து அவங்கவுங்க கோயிலை பண்ணுவாங்க, பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்துட்டு, அதாவது இது எங்கள் ஊர் கிடையாது ஆக்சுவலாக, எங்கள் ஊர் வந்து தேனி குச்சனூர் உங்களுக்கு தெரியும். இந்த சாமி எங்கள் குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த மாத்தூரில் இருக்குது. ஸோ அதை தேடி வந்துட்டு அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கார் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாங்கின புதுசில் அந்த காரில் தான் நம்ம கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போய் பார்க்கணும் அந்த சாமியை அப்படின்னு நாங்கள் ஒரு வாட்டி போயிருந்தோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டாவது டைம் காரில் வந்திருக்கோம். ஆனால் சிவகுமார் கூட ஒரு குருக்கள் ஒரு கோயிலுக்கு வராப்புல,
ஆமாம், அவர் வந்து காணிக்கையும் கொடுத்தாரு எங்களுக்கு. வந்து அந்த நன்கொடை சொல்லுவாங்களா, அந்த நன்கொடையும் கொடுத்தாங்க.
விஜய்க்கு இல்லை சாமி கோயிலுக்கு.
கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தாங்க. எங்கள் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்பா, அப்புறம் ஸ்ரீதேவி, பூதேவி, இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்க.
ம்
எனக்கு ஆக்சுவலாக இவங்களுடைய வரலாறு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. ஆனால் இப்போ வந்து கேட்டதுக்கப்புறம் எனக்கே வந்து ரொம்ப நிறைய வேண்டிக்கிட்டு நிறையா நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை இந்த மாதிரி ஒரு விசேஷ நாளில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் கும்பாபிஷேகம் இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல நாங்கள் குருக்கு வந்து மொட்டை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளெல்லாம் இருக்கும்.
ஆமாம், அதான் இந்த மஞ்சள் கலர் அளவுக்கு தான் இருக்கும்.
அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே தரையெல்லாமே இருக்காது, ஃபுல்லாகவே அங்கங்கே செடியாக இருக்கும். ஒரு தண்ணி தொட்டிலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நல்லா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. நிறைய வரவங்களுக்குலாம் ரெஸ்ட் ரூம் இங்கே கிடையாது. ரெஸ்ட் ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுத்தமாக அக்கம் பக்கத்து எங்கேயுமே இல்லை. யார் வீட்டுக்காவது கேட்டு அப்படி போனால் மட்டும்தான். இப்போ ரெஸ்ட் ரூம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கட்டிட்டாங்க.
கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? கட்டி முடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி வச்சுருக்க மண்டபம் மாதிரி குட்டியாக ரூம் மாதிரி வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ வரவங்களுக்கு இனிமேல் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப நல்ல விஷயம் இந்த மாதிரி பண்ணுறது.
ஆமாம். ஏன்னா எங்களுக்கு ஆனால் சிவகுமார் என்ன சொல்லியிருந்தான்னா, குலதெய்வ கோயிலில் தங்குனா இன்னும் சூப்பர் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனால் கேட்டால் அந்த அளவுக்கு ஒன்றும் வசதி பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய கோயில் பூசாரி அவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த கோயில் நிர்வாகிகள் ரொம்ப சூப்பராக வந்து எங்கள் கோயிலை வந்து நடத்தி இந்த இதெல்லாம் வந்துட்டு அவங்க எடுத்து டெய்லியும் அந்த கோயிலுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க தான் எங்கள் தலைவர், இந்த கோயிலுக்கு அந்த இது தலைவர் அவங்க, அவங்க பேரனுங்க அவங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிவகுமாரும் கூட வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு அந்த முடிஞ்சது தான் இப்போ போட்டேன். விஜய் சொல்லிச்சு பாருங்கள், பதினோரு ரூபாய் சாமிக்காக வேண்டிக்கிட்டு முடிஞ்சு வச்சுருந்தோம், அதை தான் வந்து போட்டோம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி அப்பப்போ வந்துட்டு இங்கே என்ன நடக்குது, கோயில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கும் சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டாவே வந்துட்டு அது ஒரு தனி சந்தோஷம். ஊருக்கு போனாலும் ஒரு சந்தோஷம், நம்ம கோயிலுக்கு போனாலும் ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வந்து விவரிக்கவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த சந்தோஷம்.
நாங்கள் வரோன்னு சொன்னதுக்கப்புறம் எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் அந்த பூஜை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் வந்துட்டு அது என்ன சொல்லுவாங்க, இது அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போனோம்.
ஆமாம்.
ஸோ ஃபுல்லாக அர்ச்சனை பண்ணிவிட்டு சந்தோஷமாக கிளம்பி வந்தோம். அங்கேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரமா?
ஆஹ அங்கேருந்து கிளம்புறோம். பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், அங்கே பால்கோவா இருக்குன்னு சொல்லி தெரியும்.
எவ்வளோ பக்கத்தில் அது?
அங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர்.
ரொம்ப பக்கம்,
இங்கேருந்து அறுநூற்றம்பது கிலோமீட்டர் போகிறவங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் என்ன. அதனால் என்ன பண்ணோம், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அமுக்கு அமுக்குனேன். ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து அந்த புளிய மரத்தடி கடை தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், நல்லாவும் இருந்துச்சு. அங்கே வந்துட்டு பால்கோவா நூற்றி இருபது ரூபா, எண்பது ரூபா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தேர், ஆண்டார் அழகர் கோயிலோட தேர் நினைக்கிறேன், ரொம்ப பெருசு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் சென்னைக்கு கிளம்பிட்டோம். வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. நைட்டெல்லாம் ஓட்டினேன். கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பதோ எழுநூறு கிலோமீட்டர் ஒரே ஸ்ட்ரெச்சில் ஓட்டினேன் நான் மட்டும்தான்.
ஒன்பதரை மணி நேரம் கிட்டத்தட்ட. ஆனால் நாங்கள் அங்கங்கே நின்னது பார்த்தீங்கன்னா எப்படி பதினோரு மணி நேரத்துக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு தான் ரீச் ஆகும்னு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ரீச் ஆகும்போது மணி பார்த்தீங்கன்னா நாலரையோ ஒன்று ஆயிடுச்சு. ஸோ எப்படியோ நாங்கள் சென்னைக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும்.
பாய் நண்பர்களே, லைக்கை தட்டி விடுங்க.